இந்த மைக்கப்படி.
இன்றைக்கு நீங்க கேமரா தூக்கிட்டு வந்திருக்கீங்க என்ன போல. அதாவது நான் வந்து உங்களுக்கு செய்த மாதிரி இன்றைக்கு நீங்க வந்து என்ட அமைதியா குழப்பணும்.
அப்படியெல்லாம் இல்லை.
சரி சொல்லுங்க, இப்ப நம்ம என்ன செய்வோம்?
ஒரு விஷயம் இருக்குது.
என்னது?
என்னதுக்கு இப்போ அந்த பிலோவை இப்படி போட்டு வந்துருக்கிற?
இது ஒரு குற்றம், இதுக்கு ஒரு வீடியோவா வாங்கிட்டோம். இதுல செட் ஆகல, எதுக்கு வாங்கினோம் அதுக்கு செட் ஆகல. சரி இப்படி இருக்க நல்லா இருக்கேன்னு வச்சிருக்கேன்.
நீ ஒரு விஷயத்த மறந்துட்டு என்ன சொல்லுவா? இந்த பிலோ வாங்கினது ஒரு வீடியோ நீ எடுத்து போடல.
என்னது? அதை மறந்தாச்சு. சரி
ஓகே சரி, நான் விஷயத்துக்கு வரேன். ஸோ A to Z English அல்பாபெட்டில் ஒரு நம்பர்னு சொன்னேன். விஷயம் இருக்குது, ஒரு ஐடியா இருக்கு எனக்கு.
ABCD தெரியாது. A to Z எப்போ பார்த்தாலும் டி டி அப்படின்னு சொல்லுவேன். நான் ஒரு சேஞ்சுக்கு J.
D என்றது நான் ஓகே, ஜே அப்போ யாரோ எக்ஸ் லவர் போல இருக்கு. ஓகே, ஸோ 1 to 50 kilo ஒரு நம்பர்னு சொல்லு.
1 to 50 15.
இப்போ 50ன்றது 50ன்றது 15 சொல்லியிருக்கேன் என்ன?
இல்ல இல்ல 50 15 ரைமிங்கா இருக்கு. எதுக்கு நிறைய யோசிப்பேன், அப்படியே விடுவேன். 50 15.
ஓகே, நான் என்ன யோசிச்சிருக்கிறேன், இப்போ வால்மார்ட்டுக்குள்ள நாம போனோம்னா அங்கே ஒவ்வொரு செக்ஷனில் இருக்குல்ல, ஒவ்வொரு நம்பர் A to Z வரைக்கும் ஒவ்வொரு செக்ஷனில் இருக்குல்ல.
ம்.
ஸோ அங்கே போனால் ஒரு நம்பர் ஏ எடுத்தாலே ஏக்குள்ள போனாலே 18 20 30ன்னு சொல்லி நான் நிறைய செக்ஷன் இருக்குது. அதுக்குள்ள நாம நிறைய ஐட்டங்கள் இருக்குது. ஸோ வால்மார்ட்டை நம்ம ஒரு நாளாக டூராக போய் காட்டுறதுக்கு ஒவ்வொரு ஒரு செக்ஷனாக அந்தந்த செக்ஷனில் என்னென்ன பொருட்கள் இருக்குதுன்றதை வந்து வீடியோவாக எடுத்து போட்டால் கொஞ்சம் மக்கள் விரும்புவாங்க தானே. என்ன யூஎஸ்ல வந்து வால்மார்ட்டில் வந்து என்னென்ன ப்ராடக்ட்கள் இருக்குன்றதை காட்டுறதை வந்து கூடுதலாக எங்களோட வியூவர்ஸ் வந்து விரும்புவாங்க தானே. என்ன நினைக்கிற அதை பற்றி நீ?
பாக்குறவங்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ, எனக்கு இந்த கன்செப்ட் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்டா ஒரு செக்ஷனுக்கு போனா நம்மளுக்கு பிடிச்சதை வாங்கிட்டு வந்துடலாம்ல. நான் வந்து இப்போ ஒரு வால்மார்ட் பைத்தியம் தானே, எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. நம்மளே டெய்லி இதை செய்யக்கூடாது.
டெய்லி செய்யலாம், டெய்லி செஞ்சால் எனக்களுக்கும் பொறுத்தரும் பார்க்குறவங்களுக்கும் பொறுத்தரும். ஸோ இப்போ வீக்லி ஒரு வாட்டி ஒரு இந்த கான்செப்டை செய்வோமா?
ஓகே.
ஏன்னா நீ தானே வீடியோவில் கதைக்க போற, அதால நான் செய்யறதுக்கு நான் ரெடி.
நான் வந்து ஒரு இத்தனை ஒரு 2-3 வருஷமா போது இன்னும் நான் வால்மார்ட்டை முழுசா சுத்தி பார்க்கல. ஸோ இதை ஒரு சான்ஸா வச்சு போய் பார்க்கலாம்.
ஸோ அப்போ நீ செலக்ட் பண்ண லெட்டரையும் அந்த நம்பரையும் சொல்லுவாங்க.
J15.
Okay, இன்றைக்கு J15க்கு போய் அங்கே எங்கே என்னென்ன பொருட்கள் இருக்குதுன்றதை ஆராய்ஞ்சிட்டு வருவோம்.
இப்பயே போயிடலாமா?
வலிக்குது.
ஓகே, அப்போ வால்மார்ட்டுக்கு போயிட்டு பார்க்கலாம். ஸோ நம்ம J15 தேடிட்டு வந்தோம். இப்போ நம்ம J15க்கு வந்துட்டோம். இந்த செக்ஷன் வந்து Laundry செக்ஷன், கிளாத் செக்ஷன். இந்த கிளாத்துக்கு தேவையான லாண்ட்ரிக்கு தேவையான ஐட்டங்கள்லாம் இருக்குது. ஸோ என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி ஒன்று ரெண்டா பார்க்கலாம் வாங்க. ஸோ ஃபர்ஸ்ட்டாக வந்து இங்கே வந்து குளிர் நாடுன்றதால வந்து வாஷர் ட்ரையர் ரெண்டுமே யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட்டாக வந்து ட்ரையர் பால்ஸ் வச்சுருக்காங்க.
ஸோ இதுன்ற யூஸ் என்னன்னு சொன்னால், நம்ம ட்ரையருக்குள்ள க்ளாத்ஸை போடும்போது இந்த ட்ரையர் பால்ஸையும் சேர்த்து போட்டோம்னு சொன்னால் அது வந்து ஒரு க்ளாத்ஸ் உள்ள வந்து இதுவும் ரோல் ஆகி கொண்டிருக்கும். ஸோ க்ளாத்ஸை செப்பரேட் பண்ணும், மற்றது அந்த மெட்டீரியலை வந்து சாஃப்ட் ஆக்கும் அப்படின்னு சொல்லி, அந்த டைமை வந்து ரிடியூஸ் பண்ண அப்படின்னு சொல்லி நிறைய ரீசனுக்காக ட்ரையருக்குள்ள வந்து யூஸ் பண்ணுவாங்களாம். நான் ஒரு நாள் ட்ரை பண்ணி பார்த்தது இல்லை இந்த யூஸ் என்னன்னு சொல்லி. பட் இது வந்து அதுக்கு யூஸ் பண்ணுறது தான். ஸோ இது வந்து 797க்கு போட்டிருக்காங்க. ஓகே, அதுக்கு அடுத்ததாக வந்து என்ன இருக்குன்னு சொன்னால் அயன் பாக்ஸ். ஸோ இங்கே வந்து வித்தியாசமான நார்மலாக நாங்கள் எங்கண்ட நாட்டில் யூஸ் பண்ணுற மாதிரி அயன் பாக்ஸும் இருக்குது. அதை விட அந்த ஹேங் பண்ணிட்டு ட்ரெஸ்ஸஸை அதை வந்து அயன் பண்ணுவாங்களே அதுவும் இருக்குது. ஸோ இதில் வந்து நான் இங்கே டிஃப்ரெண்ட்டாக பார்த்தது என்னன்னு சொன்னால், நாங்கள் யூஸ் பண்ணதை விட இங்கே இருக்கிற அநேகமான அயன் பாக்ஸுக்குள்ள வந்து நம்ம வாட்டர் ஃபில் பண்ணிட்டு யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ இது வந்து சரியான லைட் வெயிட்டாக இருக்கும், ஹெவியாக இருக்காது. வாட்டர் ஃபில் பண்ணால் தான் ஓரளவுக்கு அது வந்து நல்லா அயன் பண்ணுற மாதிரியே எனக்கு தோன்றது. ஊரில் வந்து நாங்கள் யூஸ் பண்ண அயன் பாக்ஸ்லாம் நல்லா ஹெவியாக இருக்கும். ஸோ ஈஸியாக அயன் பண்ணலாம். ஆனால் இது வந்து நம்ம நல்லா ப்ரெஷர் கொடுத்து அயன் பண்ணால் தான் அயன் பண்ணப்படும். அதோட வந்து வாட்டர் ஃபில் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இது இந்த செட். அடுத்த இது வந்து அந்த ரிங் சும்மா நார்மலாக அந்த கசங்கி இருக்கிறத வந்து அதை நார்மலாக ஹேங் பண்ணிட்டு அதில் எப்படி ரிமூவ் பண்ணுற மாதிரி தான் இதுகள் இருக்குது. ஸோ இது வந்து எடுக்கல, அதை அப்படியே ஃபிட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அதுதான் அப்படியே கீழே ஃபுல்லாக வச்சிருக்கிற ஐட்டம். அப்புறம் வந்து அயனிங் டேபிள் வச்சுருக்காங்க. இது நாம வழமையாக யூஸ் பண்ணுற ஐட்டம் தான். ஸோ நிறைய அயனிங் டேபிள் இதெல்லாமே ஒரு பெரிய சைஸ். இங்கால வந்து குட்டி சைஸ்லையும் வச்சிருக்கிறாங்க. கீழேயே வந்து இந்த அயனிங் டேபிள் நம்ம யூஸ் பண்ணும்போது இந்த கவர் வந்து மாற்றணும்னு சொன்னால் அதுக்கு தேவையான கவரை வந்து கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ அயனிங் இது வந்து பழுதாயிடுச்சுன்னு சொன்னால் நம்ம கவரை மட்டும் மாற்றிக்கலாம், ஃபுல்லாகவே மாற்றாம கொஞ்சம் காஸ்ட் குறைவாக இருக்கலாம். அதுக்கு அடுத்ததாக வந்து நாங்கள் ஊரில் வந்து நெப்தலின் பால்ஸ் வந்து நம்மளோட உடுப்புக்குள்ள எல்லாம் போட்டு வைப்போம் வாசமாக இருக்கிறதுக்கு அந்த அந்த நேரம். அது மாதிரி இவங்களும் வந்து க்ளோசெட்டுக்குள்ள எல்லாம் வந்து இப்படி இவங்க வந்து கொஞ்சம் அதையே கொஞ்சம் மாடர்னைஸ்டாக வந்து யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து அவங்களும் அந்த ஸ்மெல்லுக்காக தான் அந்த க்ளோசெட்டுக்குள்ளே ட்ரையர் ரூமுக்குள்ளே அப்படி யூஸ் பண்ணுவாங்களாம். ஸோ அதுக்காக வந்து இப்படி பால்ஸ் இங்கே வச்சுருக்காங்க. அதை வந்து அந்த ஒடர் அப்சர்பர்ன்னு சொல்லி அந்த வாசங்களை வந்து இது நீக்கிடும்னு சொல்லி இதை யூஸ் பண்ணுறாங்க. அதோட மாதிரி எங்கள்கிட்ட நெப்தலின் பால்ஸ் மாதிரியே இங்கேயும் வந்து மாத் பால்ஸ்ன்னு சொல்லி வச்சுருக்காங்க. ஓல்டு ஃபேஷன், அதாவது நம்ம அந்த நேரம் யூஸ் பண்ண மாதிரி. ஸோ நம்ம இப்பயும் இதை யூஸ் பண்ணுறோம். ஸோ இது சேம் ஸ்மெல் தான் வருது. ஸோ அதுவும் இங்கே இருக்குது.
அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம ஊரில் வந்து உடுப்பை வந்து துவைச்சிட்டு வந்து காய போடுவோம். அது மாதிரி வந்து இங்கே அது சரியான ரேர். எல்லாருமே ட்ரையர் வாஷர் தான் யூஸ் பண்ணுவாங்க. அப்படி எங்கேயாச்சும் இந்த சம்மர் டைமில் யாராச்சும் யூஸ் பண்ணணும் வேண்டாம், சில நேரம் வந்து கேம்பிங் போகிறவங்க அப்படி யாராச்சும் யூஸ் பண்ணணும்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து நாம் அந்த கயிறு கட்டுவோமே, அந்த கயிறு, அப்புறமா வந்து நாம் யூஸ் பண்ணுற அந்த கிளிப், அதை வந்து இங்கே வீட்டில் இருக்குது. ஸோ இது வந்து நான் நினைக்கிறேன் நீங்கள் வந்து ரேராக தானே யூஸ் பண்ணுவாங்க இதெல்லாம். அதால் இது வந்து பெரிய அளவில் வைக்கல, சும்மா யாராச்சும் எப்பயாச்சும் வாங்குற ஒரு ஐட்டம் போல இருக்குது, அதால் குறைவாக தான் வச்சுருக்காங்க. அடுத்தது வந்து இங்கே எல்லாருமே செய்கிற இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால் பெட்ஸ் வளர்க்குறது. இங்கே இருக்கிறவங்களுக்கு பெட்ஸ் என்றால் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதாலையும் அதுக்காகவும் மற்றது வந்து நம்மட நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற அந்த ஸ்வெட்டர்ஸ் எல்லாத்துலேயும் வந்து அந்த நூல் வந்து கிளம்பி வரும். ஸோ அதை ரிமூவ் பண்ணுறதுக்காகவும் இங்கே வந்து இந்த ரோலர் வச்சுருக்காங்க. ஸோ இந்த ரோலரை வந்து யூஸ் பண்ணி லிண்ட் ரோலர்னு சொல்லி இதை நம்மட இப்படி நம்மட க்ளாத் இருக்குன்னா இதுக்கு மேலே இப்படி ரோல் பண்ணி எடுத்தோம்னு சொன்னால் அந்த கிளம்பி இருக்கிற அந்த தும்பு எல்லாமே வந்து ரிமூவ் ஆகிடும். ஸோ அதுக்காக அதோட வந்து அந்த பெட்ஸுன்ற அந்த ஹேர் ஏதாவது இருந்தால் அதுவும் வந்து ரிமூவ் ஆகும். ஸோ அதுக்காக இது வந்து ஒவ்வொரு பிராண்டில் நிறைய வச்சுருக்காங்க. ஸோ எதெல்லாம் இங்கே நிறைய யூஸ் பண்ணுவாங்கோ வாங்களோ அதையெல்லாம் நிறைய நிறையவா வச்சுருக்காங்க. இது எதை ரேராக யூஸ் பண்ணுவாங்களோ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து பெட்ஸ் யூஸ் பண்ணுறது மாதிரி அந்த ஸ்வெட்டர் எல்லாம் யூஸ் அதிகமாக இருக்குது. அது அந்த துவைக்கிறது கஷ்டமான உடுப்புகளுக்கு ஈஸியாக ரிமூவ் பண்ணலாம்னு சொல்லி இதை வச்சுருக்காங்க. இது எங்கண்ட ஊர்லேயே நிறைய யூஸ் ஆகும். நாம யூஸ் பண்ணுற உடுப்புகள்லேயே நிறைய அந்த நூலெல்லாம் கிளம்பி வந்து நாங்கள் யூஸ் பண்ணாமலே விட்டுடுவோம். பட் இது ஒரு நல்ல நல்ல ஒரு ஆப்ஷனாக இருக்கும் அதுலேருந்து ரிமூவ் பண்ணுறதுக்குன்னு நினைக்கிறேன். வந்து இப்படி ஒரு ஐட்டம் வச்சுருக்காங்க. இங்கே வந்து இது வந்து லாண்ட்ரி டிட்டர்ஜென்ட் அதில் வந்து விட்டு வைக்கிறது. இங்கே வந்து இருக்கிறவங்க அநேகமாக பல்காக வாங்கிடுவாங்க, பெரிய பொட்டில் வாங்கிட்டு இதுக்குள்ளே வந்து தேவையான அளவு விட்டு வச்சுட்டு யூஸ் பண்ணுவாங்க. மற்றது இது வந்து பம்ப் பண்ணி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அந்த ட்ரையர் அது வாஷர் இதுக்குள்ளே விடும்போது ஈஸியாக இருக்கும். பெரிய கேனாக எடுத்துட்டு விடுறதை விட இது ஈஸியாக யூஸ் பண்ணலாம். ஸோ இது வந்து நிறைய வச்சுருக்காங்க. அடுத்தது வந்து ஒரு லாண்ட்ரி ஆர்கனைசரும் வச்சுருக்காங்க. நம்ம லாண்ட்ரி ரூம்லேயே இதை வந்து செட் பண்ணி வச்சுட்டு நம்மட இந்த பாட்டில்ஸ் அதெல்லாம் அதில் வச்சா ஈஸியாக இருக்கும்னு சொல்லி லாண்ட்ரி ஆர்கனைசரும் வந்து வச்சுருக்காங்க. அடுத்ததாக வந்து நம்ம அயன் பாக்ஸ் வந்து ரொம்ப நாள் யூஸ் பண்ணும்போது அதில் வந்து கரல் மாதிரி இல்லை அந்த கருப்பு ஏதாவது படியும். ஸோ இது வந்து அதை ரிமூவ் பண்ணுறதுக்குரியது. ஸோ இங்கே வந்து நாம ஒரு செக்ஷனுக்குள்ளே வந்துட்டோம்னு சொன்னால் நாம அதில் ஒரு பொருளை வாங்குறோம்னு சொன்னால் அந்த பொருளை மெயின்டைன் பண்ணுறதுக்குரிய திங்ஸையும் அதிலேயே வச்சுருவாங்க. ஸோ நம்ம தேடி எல்லாம் தேவையில்லை. இப்போ நம்ம அயன் பாக்ஸில் வந்து ஏதாவது ஒன்று செய்ய போகிறோம், அதில் ஏதாவது ஒரு அதுக்காக ஏதாவது ஒன்று வாங்க போகிறோம்னு சொன்னால் அந்த செக்ஷனுக்கு வந்துட்டோம்னு சொன்னால் அதுக்கு தேவையான ஐட்டம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிடலாம். ஸோ ரொம்ப ஈஸியாக மெயின்டைன் பண்ணுறாங்க. கடையை வந்து நல்லா ஆர்கனைஸ்டாக வச்சுருக்காங்க. அடுத்தது வந்து லாண்ட்ரி பாஸ்கெட்ஸ் நிறைய இருக்குது. ஸோ நம்ம நம்மளோட ட்ரெஸ்ஸஸை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு லாண்ட்ரியில் போடுறதுக்கு முதல்ல அதுக்கு ஒரு ஒரு சைஸில், ஒரு ஒரு கலரில், ஒரு ஒரு டிசைனில் வந்து லாண்ட்ரி பாஸ்கெட் வச்சுருக்காங்க. நம்மளுக்கு தேவையான சைஸில், நம்மளுக்கு தேவையான கலரில் எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து நார்மல் பாஸ்கெட் மாடல். இது வந்து ஃபோல்டபுள், அதாவது நம்ம யூஸ் பண்ணி யூஸ் யூஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது அதை வந்து யூஸ் பண்ணிட்டு அப்புறமா இதை மடிச்சு உள்ள வச்சிடலாம். ஸோ இங்கே வந்து ஸ்பேஷியஸாக இல்லாத வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் இப்படி ஒன்றை வாங்கிட்டாங்கன்னு சொன்னால் தேவைப்படும் போது மட்டும் ஸ்பேஸில் எடுத்து வச்சுக்கலாம், மற்றும்படி உள்ளே வச்சுக்கலாம். நானும் வந்து ஃபஸ்ட்டாக ஸ்டூடியோவில் குட்டி இடத்துல இருக்கும்போது இப்படி ஒன்று தான் யூஸ் பண்ணேன். ஸோ நம்மளுக்கு தேவையில்லைன்னு சொன்னால் அதை எடுத்து உள்ளே வச்சிடலாம். இப்படி பெரிய பாஸ்கெட் வாங்கிட்டோம்னு சொன்னால் எப்பயுமே அதுக்கான ஒரு இடத்தை நம்ம கொடுக்க வேண்டியிருக்கும். ஸோ அதுக்காக வந்து இப்படி வச்சுருக்காங்க. ஸோ இதுலேயே வந்து இதெல்லாம் நார்மலாக ஒரே இதுதான். இங்கால வந்து அதே மாதிரி குட்டி குட்டி சைஸில் இருக்குது, சின்ன சின்ன சைஸில். சில பேர் வந்து க்ளாத்ஸை வந்து செப்பரேட் பண்ணி போடுவாங்க. சின்ன பிள்ளைகள் இருந்தால் வேண்ட உடுப்பு தனியாக அப்படி. ஸோ அப்படியானாக்கள் சின்ன சைஸில் வாங்குவாங்க. அப்புறம் வந்து இது வந்து ரெண்டு, அதாவது ஒரு லாண்ட்ரி இந்த ஹேம்பர்லேயே வந்து ரெண்டு டிவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டு பேரும் யூஸ் பண்ணிக்கலாம். க்ளாத்ஸை வந்து செப்பரேட் பண்ணி போடுறாங்க, போட்டுக்கலாம். ஸோ லாண்ட்ரியில் போடும்போது சில பேர் ஒயிட் க்ளாத்ஸ் தனியாக, கலர் க்ளாத்ஸ் தனியாக அப்படியெல்லாம் போடுவாங்க. அவங்க போடும்போதே செப்பரேட் பண்ணி வச்சுருக்கலாம். ஸோ எக்ஸாம்பிளும் அப்படி தான் காட்டியிருக்காங்க, ஒயிட்டை தனியாகவும் கலரை தனியாகவும். ஸோ அப்படி யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு பிறகு நம்ம எங்கால வந்தோம்னு சொன்னால் உடுப்பு வந்து நம்ம ட்ரை பண்ணுறதுக்கு அந்த என்னன்னு சொல்கிறது, ட்ரையிங் ரேக், நம்ம வழியில் வச்சுட்டு ட்ரை பண்ணுறதுக்கு உரிய ரேக்கும் இருக்குது. அப்புறமா அகெயின் இது வந்து அந்த பெட்ஸ் இந்த ரோமம் அந்த இதுகள் வந்து இருந்துச்சுன்னா அதனால ரிமூவ் பண்ணுறதுக்கு. இவ்வளவு தான் இந்த செக்ஷனில் மெயினாக இருக்கிற ஐட்டம். இன்றைக்கு நாங்கள் சூஸ் பண்ணது J50ல் இருக்கிற ஐட்டம்ஸ் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த கிழமை வந்து வேற ஒரு நம்பர், வேற ஒரு லெட்டரோட இருக்கிற ஐல உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.